நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய துலங்களை பார்க்கும் பொழுது எனக்கே ஒரு மகிழ்ச்சியா இருக்கின்றது. துலங்களை பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை நீங்க எடுத்திருப்பீங்க. உங்களுடைய பெறுபேறுகளை எப்படி கூட்டிக் கொள்றது, வாழ்க்கையில் எப்படி சிறந்த ஒரு மனிதனாக வாழ்கின்றது, அந்த மாதிரி தகவல் நிறைய எடுத்திருப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. காரணம் உங்களுடைய முகத்தில் உள்ள அந்த பொலிவு, உங்க முகத்தில் உள்ள ஒரு பிரகாசம் இல்லையா? அதனால அந்த மதிப்பீடே போதும். உங்களுடைய முகத்தை வைத்துக் கொண்டு எப்படி வெற்றியாக அமைந்திருக்கின்றதா இல்லையா என்பதை நாங்கள் இன்று தீர்மானித்துக் கொண்டோம். ஆகையினால இவ்வளவு நேரமாக சார் சொன்னார் முதல்ல, சார் எங்கேயுமே யாரும் எந்த மாணவரும் வெளியில போக மாட்டாங்க அப்படின்னு. நான் யாரையுமே வெளியில பார்க்கல, நான் வெளியில யாருமே போகல. அதுதான் முதலாவது வெற்றி. அப்ப அந்த வெற்றிக்கு காரணமாக கர்த்தாவாக அமைந்த நம்முடைய பிரசாந்தன் சார் வந்து நல்ல ஒரு கரகோஷத்தை கொடுத்துருவோம் நம்ம. மனிதனுக்கு இருக்க வேண்டிய இரண்டு வகையான புத்திகள், ஒன்று சொல் புத்தி. பாருங்க, அழகா சொல்லி கொடுத்தாரு. அதை எடுத்துக்கிட்டாவே உங்களுடைய புத்தி, உங்களுடைய அறிவு மேம்படும். அதை எடுத்துக்கிட்டு நீங்க வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவை, எது தேவையில்லை, தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத ஒதுக்கணும், வந்து டிலீட் பண்ணுவோம். சார் அழகா சொன்னார் அந்த கதையை வந்து, நம்ம முக்கியமும் இல்லை தேவையும் இல்லை அப்படின்னா நாங்க அதை டெலீட் பண்ணிட வேண்டியதுதான். அதை தலையில போட்டுலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து போட்டு இருக்கும் பொழுது உங்களால் ஆற்றப்படக்கூடிய மிக முக்கியமான பணிகள் இடையூறு ஏற்படும். வாழ்க்கையில சீக்கிரமா முன்னுக்கு வர முடியாம போயிடும். எல்லாம் தடைகளாக அமைஞ்சிடும். சரிதானே? ஸோ அதனால தேவையில்லாத விடயங்களை டெலீட் பண்ணிடணும். நம்ம வந்து வாழ்க்கையில சிறந்து அடையணும். ஆகையினால இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைந்திருக்கும் என்று நினைத்து இந்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஆசிரியர்களை நம்ம வந்து அதோட இன்றைக்கு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அனுசரணை வழங்கியவர்கள் உங்களுக்கு தெரியும். KLAXY Care Private Limited நிறுவனத்தின் நிறுவகர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, செல்வி ராதை அவர்கள். செல்வி ராதை அவர்கள் அவருடைய தந்தையாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு 10வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அனுசரணை வழங்கியிருக்கிறாங்க. அப்ப நல்ல ஒரு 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 பொன் போல, பொன்னை விட அதை விட பிரகாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் இருக்கு இன்றைய உலகத்துல வந்து. அந்த உலோகம் போல இன்றைக்கு நமக்கு ஒரு வளவாளர் இன்றைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வளவாளர் இன்றைக்கு நிறைய விஷயங்களை உங்களை பிரகாசிக்க செய்திருக்கின்றார். அவர் ஒரு பொன்னானவர், உங்களை ஒரு பொன்னாக மாற்றி இருக்கின்றார். நீங்களும் இதை பிரகாசிக்கணும். அந்த பிரகாசத்தை ஏற்படுத்துவதற்காக முன்னின்று அந்த அனுசரணை வழங்கிய அந்த அனுசரணை பாடசாலை சார்பில் வந்து நாங்கள் பெரும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரம் இன்றைய நாள் உங்களது மாணவர்களுக்கு தேவையான வெற்றிக்கான மென்திறன்கள், சாஃப்ட் ஸ்கில்ஸ் சொல்லுவோம் நம்ம வந்து, அது கட்டாயம் தேவை. வாழ்க்கைக்கு வெற்றிக்கு தேவையான ஒரு ரகசியம் தான் அந்த மென்திறன்கள். அந்த மென்திறன்கள் என்னென்ன அப்படின்றது வந்து அழகாக தெளிவாகவும் அவருடைய வீடியோ காட்சிகள் மூலமாகவும் ஒளி ஒளி காட்சிகள் மூலமாகவும் அழகாக தெளிவாக உங்களுக்கு அதை காட்டி இன்றைக்கு ஒரு வெற்றி பெற்ற மாணவர்களாக, வெற்றி பெற்ற மாணவர்களாக மாறணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எல்லாருக்கும் இலக்கும், பாடசாலை இலக்கும் அதுதான். அதை நோக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு உந்து சக்தியை கொடுத்த வளவாளர்களுக்கு இந்த பாடசாலை சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை நம்ம இத்தோடு நிறைவு செய்யலாம். மாணவர்கள்.